இரட்டை பெண் தெய்வங்களான பாப்பாத்தி அம்மன். இரட்டை பெண் தெய்வங்களான பாப்பாத்தி அம்மன். பாப்பாத்தி அம்மன் வாழை பரமேஸ்வரிக்கு ஈடான கன்னி தெய்வம். பாப்பாத்தி அம்மன் கங்கையிலிருந்து தோன்றியவள் என கூறப்படுகிறது. பாப்பாத்தி அம்மனை குலதெய்வமே தெரியாதவர்கள் கூட தன் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடலாம். பாப்பாத்தி அம்மனுக்கென்று தனி சன்னதிதான் வைத்து வழிபட வேண்டும் என்ற அவசியமில்லை. தனது வீட்டிலேயே பூஜை அறையில் வழிபடக்கூடிய மிகச் சிறப்பான தெய்வம் பாப்பாத்தி அம்மன். ஒரு சுத்தமான இடத்தில் வீட்டில் அல்லது ஒரு மரத்தின் அடியில் மஞ்சளை வட்டமாக தடவி அதன் நடுவில் குங்குமம் வைத்து மல்லிகை பூ சாற்றி இட இரட்டை பாவாடை சட்டை படைத்து இனிப்பு பதார்த்தங்கள் படைத்து வழிபடக்கூடிய தெய்வம். கங்கையில் தோன்றிய தெய்வம் என்பதால் பஞ்சபூத சக்தி படைத்தவள் பாப்பாத்தி அம்மன். பேய் பிடித்தவர்கள், ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கண்ணேடினால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத வியாதி உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு மண் கலயத்தில் நீர் எடுத்து ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் கங்கா புத்ரி பாப்பாத்தி நிரோஞ்சனி சர்வலோக நிவாரணி ஹும்பத் ஸ்வாஹா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டே மஞ்சளை ஒவ்வொரு சிட்டிகையாக, ஒரு மந்திரத்திற்கு ஒரு சிட்டிகை என்று நூற்றி எட்டு தடவை அந்த நீரில் கலக்க வேண்டும். அந்த நீரில் கலந்து நோய் உள்ளவர்களுக்கு, பேய் பிசாசு உள்ளவர்களுக்கு அந்த நீரை தெளித்து விட்டாலோ குடிக்க கொடுத்தாலோ சகல நிவர்த்திகளும் உண்டாகும். கன்னி தெய்வமான வாழை பரமேஸ்வரிக்கு ஈடான பாப்பாத்தி அம்மனை வழிபட்டு தன் குலதெய்வமே தெரியாதவர்கள் கூட குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற்று வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்று வாழலாம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.